வணக்கம் நண்பர்கள், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ தான் பார்க்குறீங்க, புது நண்பர்களாக இருந்தீங்கன்னா ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க. வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். உறவுகள் சொல்வது பொய் என தெரிந்தும் அப்படியா என்று எதுவும் தெரியாதது போல் நடந்து கொள்வதற்கு பெயர்தான் பக்குவம். ஷேர் பண்ணிக்கோங்க மக்களே, மற்றவர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும். வாழ்நாளில் எதையும் மறந்து விடலாம், ஆனால் நம்மை மனதார நேசித்தவர்கள், நம் மனதை புரிந்து கொண்டவர்கள் பிரிந்து போன அந்த நாளை எந்த நாளிலும் மறக்க முடியாது. நேசித்தவர்கள் உன்னை ஏமாற்றினால் அவர்களை விட்டு மௌனமாய் விலகி சென்றுவிடு. உன் மௌனத்தை விட பெரிய தண்டனை வேறு எதுவும் இல்லை அவர்களை தண்டிப்பதற்கு. ஸோ ப்ளீஸ் subscribe பண்ணிக்கோங்க நண்பர்களே, ஷேர் பண்ணிக்கோங்க. மனம் சற்று அதிகமாகவே அழத்தான் செய்யும். அன்பாய் நேசித்தவர்கள் அலட்சியப்படுத்தும் போது எல்லாவற்றையும் கடக்க கற்றுக்கொள்ளுங்கள். நீ யாராலும் தேடப்படவில்லை என்றால் சந்தோஷம் கொள். ஏனெனில் உன்னை யாரும் பயன்படுத்தி கொள்ளவில்லை அவர்கள் சுயநலத்திற்காக. பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்லித்தான் போவதில்லை. உன் வாழ்க்கை உன் கையில் என்பதை மட்டும் நினைவில் கொள். உங்களை கவனித்து கொள்ளும் நபரை ஒருபோதும் புறக்கணிக்காதீர்கள். ஏனென்றால் அதிகமானவர்கள் கற்களை போன்ற நபர்கள் இழந்து விடுகின்றார்கள். உங்களை யாரையாவது நிராகரித்திருந்தால் கவலைப்படாதீர்கள். பெரும்பாலும் மக்கள் விலையுயர்ந்தவற்றை தான் வாங்க இயலாமல் நிராகரிக்கின்றார்கள். மனிதனுக்கு எந்த அளவு அறிவு இருக்கின்றதோ அதே அளவு முட்டாள்தனமும் அவன் மூளையில் எங்கேயோ ஓரிடத்தில் இருக்கிறது. காத்திருக்கவும் கற்றுக்கொள்ளுங்கள். எல்லாவற்றிற்கும் உரிய நேரம் இருக்கிறது. அவசரப்படுவதால் நிம்மதி தொலையுமே தவிர எதுவும் கிடைக்கப் போவதில்லை. நீங்கள் பேசினால்தான் பேசுவேன் எனும் உறவுகள் உங்களுக்கு தேவையில்லை. நீங்கள் கொஞ்ச நேரம் பேசவில்லை என்றால் கூட ஏன் பேசவில்லை என்று சண்டை போடும் உறவுகள் இருந்தால் அதுவே உங்களுக்கு போதும். வேஷம் போட தெரிந்தவனுக்கு ரோசம் இருக்காது, உறவுகள் இருக்கும். வேஷம் போட தெரியாத உங்களை மாதிரியானோருக்கு ரோசம் இருக்கும், ஆனால் உறவுகள் இருக்காது. ஏற்றுக்கொள்ளாத இடங்களில் போராடுவது வீண். அன்பு உணர்வுகளில் இருக்க வேண்டும். அதே உணர்வுகளை உணர வேண்டும். நாம் உணர வைக்கக்கூடாது. தலைகளை அறுத்து வேண்டும் என்ற பிரிந்து செல்லும் உறவுகளை உலகில் உள்ள எந்த பசையாலும் ஒட்ட வைக்க முடியாது.
உன்னை விட்டு விலகும் உறவிடம் வாதிடாதே, மௌனமாக விலகிவிடும். உன் வலியையும் வேதனையையும் சொல்லி புரிய வைக்க முயற்சி செய்யாதே. இவர்களையா இழந்தோம் என்று எண்ணும் அளவிற்கு வைராக்கியத்தோடு வாழ்ந்து காட்டு. கூனி குறுகட்டும் அவர்கள் இரக்கமில்லா மனங்கள். அளவு கடந்த அன்பு ஒரு நாள் வெறுக்கப்படும் என்பது நிதர்சனமான உண்மை. நீங்கள் நீங்களாகவே இருங்கள். உங்களை விலகி போக நினைப்பவர்களை விட்டு விடுங்கள். இறைவன் உங்களை மேல் பாசம் காட்ட ஒரு சிலரை படைத்திருப்பான். அவர்களே உங்களை நிச்சயம் தேடி வருவார்கள். அதுவரை காத்திருங்கள். யாரையும் நினைத்து நினைத்து மனதை காயப்படுத்தி கொள்ளாதீர்கள். மனதில் நிச்சயம் அமைதி கிடைக்கும். வாழ்க்கையில் யாரையும் சாய்ந்து வாழ்ந்து விடாதீர்கள். ஏனெனில் உங்கள் நிழல் கூட வெளிச்சம் உள்ளவரைதான் துணைக்கு வரும். உன்னை மறந்த இதயத்தை நினைத்து கொண்டு உன்னை உண்மையா நேசிக்கும் இதயத்தை இழந்து விடாதே. அன்பு கிடைக்கும் இடத்தில் பெற்றுக் கொள்ளுங்கள். கிடைக்காத இடத்தில் தாமதிப்பது கூட கால விரயமே. இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்க, பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம் மக்களே.